இன்றைக்கி H R P kitchen and tips சேனலில் ரொம்பவே சூப்பரான masala டீ வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு பட்டை, தனியா, அரை டீஸ்பூன் தனியா, மிளகு, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வந்து சேர்த்துருக்கேன். இப்போது இதை வந்து கொஞ்சம் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இஞ்சி வந்து இதுக்கு இந்த அளவுக்கு வந்து இஞ்சி வந்து நம்ம தட்டி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தனியாக தட்டிக்கணும். அதுமாதிரி பனங்கற்கண்டு வந்து இன்றைக்கி நான் ஆட் பண்ண போகிறேன். இந்த டீக்கு வந்து நீங்கள் நாட்டு சக்கரை, கருப்பட்டி, வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பட் வந்து ஒயிட் சுகரை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த இன்றைக்கி வந்து நான் வந்து பனங்கற்கண்டு வந்து ஆட் பண்ண போகிறேன். ஸோ வாங்க இந்த டீ வந்து எப்படி போடலாம் அப்படின்றத பார்க்கலாம். வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். நம்ம வந்து வறுத்தாச்சு. இதை வந்து ஒரு மிக்சியில் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நம்ம உரலில் போட்டு தட்டிக்கலாம். இஞ்சி வந்து தட்டியாச்சு. இது இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுலேயே வந்து பனங்கற்கண்டு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும் இல்லையா, ஸோ நான் வந்து கவரோட வச்சு ஒரு ரெண்டு தட்டு தட்டிக்கிறேன். இது கொஞ்சம் தூளாயிட்டு லேசாக தூள் பண்ணிக்கலாம். அதை போட்டு இதிலே பனங்கற்கண்டு ஆட் பண்ணி இப்போ கொதிக்க வைக்கலாம். இஞ்சி வந்து ஆட் பண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். அடுத்து நம்ம வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். வறுத்து வச்சதெல்லாம் வந்து ஒரு ஃபைன் பே பவுடர் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃபுல்லாக அந்த காஃபியில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பனங்கற்கண்டு போட்டு டீத்தூள் போட்டு டீ வந்து கொதிச்சிட்ருக்கு. ஸோ இதுலேயே நான் வந்து ஆட் பண்ணிடுறேன். சூப்பரான masala டீ வந்து ரெடி ஆகிட்ருக்குங்க. இது நல்லா கொதித்தோடனே நம்ம வந்து அதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் தயவு செஞ்சு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்குறீங்க பட் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Like பண்ணுங்கள். Thank you.
இது வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நம்மளுடைய பேட் கல கலோரிஸ்லாம் இருக்குது தெரியுங்களா, பேட் கொலஸ்ட்ரால் அதெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணும். ஸோ டெய்லி இது வச்சு குடித்தாலும் ஓகே தான், வீக்லி ஒன்ஸ் குடித்தாலும் ஓகே தான். பட் இது வந்து மார்னிங் இல்லை ஏர்லி மார்னிங் நீங்கள் பண்ணி குடிக்கும்போது உங்களுடைய பேட் கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாத்தையுமே வந்து கரைச்சிடும். ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் ஆரோக்கியமாக வாழணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி. தயவு செஞ்சு எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. சூப்பராக சுட சுட கம கமன்னு நம்ம masala டீ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
உங்க கால் விரலை தொட முடியுமா?
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கைய மேல தூக்க முடியுமா?